ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சண்டே வந்து நம்ம ட்ரிப்புக்கு தாங்க கிளம்பிட்டோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதுமே நம்ம வேலூர் தாங்க வருவோம் வார வாரம். அதனால் சரின்னு சொல்லிட்டு இந்த வாரம் வந்து சிவன் கோயிலுக்கு நிறையா வாட்டி வருவாங்க. இருந்தாலும் சிவன் கோயிலுக்கு போகலான்னு நினைப்போம், ஆனால் போக முடியாதுங்க. இந்த வாரம் எப்படியாவது நம்ம சிவன் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க கிளம்பியாச்சு அத்தைக்கிட்ட சொல்லிட்டு. சரின்னு நம்ம கிளம்பியாச்சுங்க. அவங்க பாருங்கள், தம்பி பாருங்களேன் எப்படி கண்ணாடி போட்டு எப்படி ஸ்டைலாக நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சரி கிளம்பலாம் அப்படிங்கிறப்ப பாருங்கள், மயில் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு சரி நான் பக்கத்தில் போய் நம்ம வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக நகர்ந்து போய் எடுத்துகிட்டு இருந்தேங்க. இருந்தாலும் லைட்டாக ஒரு பயம், டக்குன்னு ஏதாவது கொத்திருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயமாக இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம கிட்ட போய் எடுக்கிறப்ப டக்குன்னு பறந்துட்டாங்கங்க. அப்படியே நம்ம அவங்களையும் பார்த்துட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. இங்கே பாருங்களேன், இது வந்து என்னன்னா வேலாயுதம்பாளையம் வேலூர் பக்கத்தில் தாங்க எங்கள் அத்தை வீடு இருக்குது. இதாங்க என்ட்ரன்ஸு. இந்த வழியாக தாங்க நம்ம ரைட் சைடு தாங்க நம்ம திரும்பி போகணும். இங்கே வந்து பைபாஸ் வழியாக தாங்க நம்ம போகணும். பைபாஸ் கிட்ட நம்ம வந்தாச்சுங்க. இந்த சைடு வந்து ரைட் சைடு நமக்கு திரும்பி போகணுங்க. பெட்ரோல் பங்க்கில் வந்து பெட்ரோல் போட்டுட்டு ஒரு கால் மணி நேரம் ட்ராவல் தாங்க. கால் மணி நேரம் ட்ராவலில் மேப்பில் பார்த்துட்டு நம்ம அந்த சிவன் கோயிலுக்கு கிளம்பியாச்சுங்க. இங்கே பாருங்களேன், அது போகிற வழி எல்லாமே ரொம்ப பசுமையாக இருக்குங்க. அந்த வெயிலுக்கு ஒரு 10 மணி இருக்குன்னு நினைக்கிறேங்க. அந்த டைமில் போனப்போ அவ்வளோ ஒரு பசுமையாக அப்படியே கண்ணுக்கு அவ்வளோ ஒரு கூலிங்காக இருந்துச்சுங்க. இது வந்து இந்த தமிழ்நாட்டிலேயே வந்து ரெண்டாவது காவிரி ஆறு அப்படின்னு சொல்லலாங்க. அப்படியே வந்தாச்சுங்க. இது வந்து கீழே வந்து பைபாஸ்லேருந்து கீழே இறங்கி வரணுங்க. இங்கே பாருங்களேன், வாழை மர தோட்டம்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மண் பாதை வழியாக தாங்க நாங்கள் வந்துட்டுருந்தோம். மண் பாதை வழியாக வர்றப்ப கொஞ்சம் என்ன சொல்கிறதுனா கொஞ்சம் மேடும் பள்ளமாட்டம் இருந்துச்சுங்க. நல்ல வேளை நாங்கள் லைட்டாக வந்து ஸ்லிப் ஆகிருக்குங்க ஒரு, அதனால தாங்க கேமரா ஆடிட்டு இருக்குது. லைட்டாக ஸ்லிப் ஆகவும் நாங்கள் அப்புறம் இது பண்ணிட்டோங்க. இந்த சைடு யூட்டர்ன் போட்டு திரும்பியாச்சுங்க. இங்கே வந்து நீர்ப்பாசனம் வந்து அதிகமாக நல்லா இருக்குங்க. ஏன்னா பக்கத்துலேயே காவிரியாறு வேறு இருக்காங்க. பச்சை பசேர்னு எங்கே பாரு பசுமை தாங்க. வாழை மரத்தோட்டம், அத்தனை மரங்க, அப்பா பார்க்கவே அவ்வளோ ஒரு நல்லா இருந்துச்சுங்க. எங்கள் கரூர் கல்லுமடெல்லாம் என்ன ஊர், இந்த ஊர் அவ்வளோ ஒரு நல்லா இருந்துச்சுங்க. அந்த அப்படியே நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு இங்கே பாருங்களேன் நீர்ப்பாசனம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சரி கோயிலுக்கு கிட்ட நம்ம வந்தாச்சுங்க. கோயில்கிட்ட என்ட்ரன்ஸ் வந்தாச்சுங்க. யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாதருங்க. காசியில் வந்து விஸ்வநாதர் வந்து எப்படியோ அதே மாதிரி இங்கே வந்து அடுத்த விஸ்வநாதருங்க, காசிக்கு ஈடானவர் இங்கே இருக்கார் அப்படின்னு சொல்லி அந்த ஐயர் சொன்னாங்கங்க. இதாங்க என்ட்ரன்ஸ் வந்து நம்ம வந்தாச்சு.
அந்த சைடு வந்து அந்த காவிரி ஆறு இருக்குல்லங்க, இதாங்க ஃபுல் வியூங்க. இந்த காவிரி ஆறு வந்து நம்ம மேலே பாலத்துக்கிட்ட நம்ம டூ வீலரில் வந்தோம்லங்க, அந்த ஆற்றுக்கு கீழே தாங்க நம்ம இப்போ வந்திருக்கோம். அங்கே பாருங்களேன், அந்த பாலம் தெரியுது. அப்படியே இது சுற்றில ஒரு வியூ காட்டுறேன் பாருங்கள். அவங்க இருந்துட்டு மேலே கோயிலுக்கு போயிட்டாங்க. நம்ம சரி அப்படியே வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு உக்காந்துட்டு இருந்தாங்க. அவர் சொல்லிகிட்டு இருந்தாருங்க, இந்த கோயிலோட சிறப்பை பற்றி எங்ககிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த அந்த ஐயர் வந்து அவர் தாங்க, நாங்கள் உட்காந்துருக்காரு பாருங்க. இவர் தாங்க காசி விஸ்வநாதர். இவரை நல்லா தரிசனம் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. எங்களுக்கு எப்போவுமே எங்கே போனாலுமே எங்களுக்கு சிவன் கோயிலுக்கு போனால் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. அப்படியே அந்த சந்தோஷத்தையும் அனுபவிச்சுட்டு சரி அடுத்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கிளம்பியாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.